வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். அடுத்த 36 மணி நேரத்தில் நாட்டின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை. எலிக்காய்ச்சலினால் யாழில் மேலும் 2 மரணங்கள் பதிவு. புதிய வைரஸ் பரவல் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்கிறது சீனா. இனி விரிவான செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள்களை திருத்தும் பணிகள் எதிர்வரும் ஜனவரி 8ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பரீட்சை விடைத்தாள்களை திருத்தும் பணிகள் எதிர்வரும் ஜனவரி 12ஆம் தேதி வரை நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் 36 மணி நேரத்தில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேலும் 2 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை சேர்ந்தவர் எனவும் மற்றையவர் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 8 மரணங்கள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் தற்போது வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலுக்காக 10 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாட்டில் சீனி உற்பத்தியினை அதிகரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெல்வத்த மற்றும் செவனகல சீனி தொழிற்சாலைகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கிந்துநெத்தி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த தொழிற்சாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் சீனியை முறையாக விநியோகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
சீனாவில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்போது அங்கு நிலவும் குளிர்கால நிலையுடன் இவ்வாறான வைரஸ் தொற்று பரவுவது இயல்பானது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பல நாடுகள் சீனாவுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. சீன குடிமக்கள் மற்றும் சீனாவுக்கு வரும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.